அரக்கோணம் நகர்மன்ற கூட்டத்தில் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சியில் நகர்மன்ற அவசர கூட்டம் நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் மாலை நாலு முப்பது மணிக்கு நடைபெறும் என்று நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் நகர்மன்ற கூட்டத்தில் மாலை நாலு முப்பது மணிக்கு வந்து அமர்ந்தனர். நகர்மன்ற தலைவர் மற்றும் திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு காலதாமதமாக வந்தனர். இதற்கிடையில் நகர்மன்ற கூட்டத்தில் நகராட்சி ஊழியர் ஒருவர் நகராட்சி ஆணையர் முன்னிலையில் மைக்கில் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் வரும் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை என்ற பாடலை பாடிக்கொண்டிருந்தார். இதில் ஆத்திரமடைந்த அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆறு பேர் நகர்மன்ற கூட்டம் குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்கவில்லை, அதிமுக வார்டுகளுக்கு சரிவர நிதி ஒதுக்குவதில்லை என்று கோஷம் எழுப்பியபடி நகராட்சி கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். அதைத் தொடர்ந்து நடந்த கூட்டத்தில் நகரின் வளர்ச்சி திட்ட பணிகள் உள்ளிட்ட பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் திமுக நகர்மன்ற குழு தலைவர் துரை சீனிவாசன் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தல் தேதி நாளை வெளியாக உள்ள நிலையில் டெண்டர் விடப்பட்ட அனைத்து பணிகளையும் அதிகாரிகள் விரைவாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் குடிநீர், தெருவிளக்கு, குப்பை அள்ளுவது உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் அதிகாரிகள் தினந்தோறும் கண்காணிக்க வேண்டும் என்றார். சங்கீதா திமுக, எங்கள் வார்டில் சாலை போடப்பட்டது தவிர வேறு எந்த பணிகளும் இதுவரை நடைபெறவில்லை. அதனால் எனது வார்டு மக்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். ரசிதா திமுக, எனது வார்டு உட்பட்ட பகுதிகளில் நீர்பிடிப்பில் வசிக்கும் மக்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தார். இதில் நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் கலாவதி, அன்பு லாரன்ஸ், நகராட்சி அதிகாரிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தண்ணி பிரச்சனை, லைட்டு பிரச்சனை, குப்பை அள்ளுற பிரச்சனை, அ- அந்தந்த அதாவது வந்து தினசரி.
பெண்டிங் இல்லைங்க. நாங்கள் கேட்டு தீர்மானம் வச்சு ரெண்டரை வருஷமாச்சு.
என்னென்ன வச்சிருக்கீங்க?
எல்லாம் நான் அதெல்லாம் ஒன்றா லிஸ்ட்டு போட்டு சொல்ல முடியாதுங்களே. எங்கள் கட்சியில் எங்களுக்கே வேலை நடக்கல, அப்புறம் நாங்கள் யார்கிட்ட போய் முறையிடுவோம்? நீங்கள் சொல்லுங்கள்.
எந்த வேலைமா நடக்கல?
எந்த வேலையுமே நடக்கலைங்க. நாங்கள் சொல்லி ஒரு லைட்டுக்கு பத்து ஃபோனு, ஒரு தண்ணிக்கு பதினஞ்சு ஃபோனு, ஒரு சின்டாக்ஸ் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பத்து ஃபோனு.
ஓ, இந்த லைட் எத்தனை முடிஞ்சிருக்கு டெண்டர்?
நாங்கள் அதிகாரியை தேடி தேடி அதை சொல்லி அவங்கள ஃபாலோ பண்ணி அதை முடிக்கிறதுக்கே லேட் ஆகும்.
அம்மா, இப்போ லைட்டு பிரச்சனை இன்னும் உங்களுக்கு ஒரே ஒரு ப-
நானும் வந்து சொல் அதெல்லாம் வைக்க முடியல. எதுவுமே பக்கத்து வார்டில் செய்கிறாங்க, அந்த வார்டில் செய்கிறாங்க.
ஆமா, நல்ல ரோடு போட்டிருக்கோம், கால் வைக்க முடியலன்றீங்களே.
இல்லை இல்லை, இது நிஜம்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வேணா வந்து பாருங்க. எங்கள் வார்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுருந்தீங்கன்னா.
எவ்வளோ பெரிய பள்ளமான ரோடு.
ஒண்ணு கூட வரல. நான் பத்தொன்பதாவது வார்டு, நான் எச்ச வார்டா? நாங்கெல்லாம் எதுவும் செய்யலையா?